இயக்குனர் பிரியன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் அரணம். இப்படம் இருபத்தி ஐந்தாவது நாளை கடந்து உள்ளது. இப்படத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது நாள் வெற்றி விழா சக்சஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஒரு தயாரிப்பாளராக இருந்தால் அவர்களுக்கு நோக்கம் என்னவென்றாக என்னவாக இருக்கும் என்றால், படம் நன்றாக ஓட வேண்டும், மக்கள் மத்தியில் பேசப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும். அந்த முறையில் நாங்களெல்லாம் மிக திருப்தியாக இந்த படம் வெற்றி விழா கொண்டாடப்படக்கூடிய இந்த நேரத்தில் மிக்க மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக, இந்த அரணம் படம் மிகவும் ஒரு ட்ரெண்டு படமாக மாறிவிட்டது. இரண்டாவது பாதியில் செகண்ட் ஹாஃபில் வித்தியாசமான கதை செய்ததால் மக்கள் மத்தியில் மிகவும் போற்றப்படுகிறது, பேசப்படுகிறது. இதற்கு உறுதுணையாக இருந்த இயக்குனர் திரு பிரியன் அவர்கள் இயக்குனராக முத்திரை பதித்துள்ளார். மேலும் சிறந்த நடிகராக இதில் முத்திரை பதித்து பதித்துள்ளார். வர்ஷா அவர்களும் மிகவும் அருமையாக நடித்துள்ளார்கள். பாடல்கள் மிக மிக அருமையாக வந்துள்ளது. மீண்டும் மீண்டும் இது ஐம்பது நாள் இல்லை, நூ நூறு நாட்கள் கூட எல்லா தேட்டரிலும் மறுபடியும் ஒளி வரும் என்பதில் ஐயமில்லை. அடுத்த வெற்றி விழா மிகப்பெரிய வெற்றி விழாவாக இது கொண்டாடப்படும் என்பதிலும் ஐயமில்லை. மேலும் இது பொருளாதார ரீதியாகவும் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக உழைத்த அனைத்து இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், டெக்னீஷியன்ஸ், நடிகர்கள், மக்கள், ஊடகங்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் திரைப்பாக்கூட சார்பில், தமிழ் திரைக்கூடம் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.